Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி அதனுடைய பலாபலன் தான் இப்போ சொல்ல போகிறோம். சுக்கிரனுடைய பார்வை வந்து ஒரே பார்வை தான், ஏழாம் பார்வை மட்டும்தான் சுக்கிரனுக்கு உண்டு. அந்த வகையில் இப்போ சுக்கிரன் வருகிற 3/12/2024 30/12/2024 ஒரு 27 நாட்கள் வச்சு, அப்போது இது நாள் வரைக்கும் தனுசு ராசியில் இருந்த சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பிரவேசமாகிறார். அப்போ மகரத்திலிருந்து ஏழாம் பார்வையாக கடகராசியை பார்ப்பார். கடகத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். மகரத்தில் சுக்கிரன் போய் அமரப்போகிறார். அப்போது சுக்கிரனும் செவ்வாயும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரமாக நேருக்கு நேராக பார்த்து கொள்ளப் போகிறார்கள். அப்போ அதனால் என்னென்ன பலன் கிடைக்கும், சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு பலன் என்ன, பார்க்கிற இடத்துக்கு பலன் என்ன, இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கனால அதுக்குண்டான பலன் என்ன அப்படின்றது தான் ஒவ்வொரு ராசிக்குமா 12 ராசிக்கு உண்டான பலன் சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துன்னு சொல்லிட்டு இப்போ என்னோட குருநாதனை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகே சாந்தரூபாய தீமிகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மான் மகா கலைவரன். ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசின்ன தீமிகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னுடைய உபசன மகா வாராகி வணங்குறேன். ஓம் மகிஷத் வஜாய வித்மிகே சண்டகஸ்தாய தீமிகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பொதுவாகவே சுக்கிர பேச்சுன்ற போது சுக்கிரனை பற்றி சொல்லணும். சுக்கிரனுடைய இருக்கிற காலகட்டங்கள், அது இருக்கிற இடம், பார்க்கிற இடம், இதை பற்றிலாம் சொல்லணும். பொது பலன் தான் சொல்கிறது வழக்கம் எந்த ஒரு பயிற்சியிலுமே. அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது இது நாள் வரைக்கும் தனுசு ராசியில் சுக்கிரன் இருந்தார். ஏண்டாப்பா அவர் வந்தார், என்ன தான் பண்ணார், ஒன்றுமே புரியல, ஒன்றுமே தெரியல, அப்படி தான் இருந்தது இந்த காலகட்டங்கள். ஏன்னா தனுசு ராசின்ற போது குருவுடைய ராசியாக சொல்லப்படுது. அப்போ சுக்கிரனுக்கும் குருக்குமே ஆகாது. சுக்கிரன் அசுர குருன்னா குரு வந்து தேவகுரு. இப்போ ரெண்டு பேருக்குமே ஆகாது. ஒரு பகை வீட்டில் இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? நட்பு வீட்டில் இருந்தால் எல்லாமே செய்ய முடியும், போக முடியும். பகை வீட்டில் இருந்தால் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க மாட்டோம், பேசிக்க மாட்டோம், அப்படி தான் இருப்போம், ஏனோ தானோன்னு இருப்போம். அப்படி தான் அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு பலனை கொடுக்காம இருந்தார். இப்போது மகர ராசிக்கு வந்துட்டார். மகர ராசின்ற போது சனியோடைய வீடு, நட்பு வீடு, சனி பகவானுடைய வீடு. இப்போது அந்த மகர ராசியில் சனி பகவான் வந்த பிறகு நல்லதுதான் செய்வார், நட்பு வீடு தான். அது இல்லாமல் அவருடைய பார்வை ஏழாம் பார்வையாக ஒரு நேரடி பார்வை கடகராசியில் விழுது. இப்போ கடகராசின்ற போது சந்திரனுடையது. சந்திரனும் சுக்கிரனுமே ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலோ இணைந்தாலோ நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அம்சமாக சொல்லப்பட்டிருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில். ரெண்டுமே பெண் கிரகங்கள் தான். பெண்களுக்கு வரிசையில் இந்த சுக்கிரன் செவ்வாய், சந்திரன் சுக்கிரன் பெண் கிரகங்கள் சொல்லப்படுது. அதனால் அந்த பார்க்கிற இடமும் நல்ல விஷயமாக தான் இருக்க போகுது. அப்போது இந்த சுக்கிரன் வந்து முதல்ல இருக்கிற இடத்த பார்ப்போம். இருக்கிற போது மகர ராசியில் இருக்கார். மகர ராசி போது சனியோட வீடுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மகரத்தில் அவர் இருக்கிற காலகட்டங்கள் வரைக்கும் நல்ல பயிர் தொழில், விவசாயம் நல்லா செழித்து வழங்கும். பயிர்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். நிறைய விவசாயம் பண்ணி மக்களுக்கு தேவையானவர்களை பூர்த்தி பண்ணுவாங்க. விவசாயிகள் சந்தோஷமாக இருப்பாங்க. அது இல்லாமல் மகரத்தில் சுக்கிரன் இருக்கிறனால கரெக்டாக மக்கள் நடந்துக்குவாங்க. அரசாங்கத்தார், மக்கள் எல்லாமே கரெக்டாக சொன்ன வாக்கு தவறாமல் இருப்பாங்க. அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் இந்த சுக்கிரன் வந்து வாகனகாரகன், கலத்திரகாரன் சொல்லப்படுறார். அப்படி பண்ணும்போது புதுவிதமான வாகனங்கள் தயாரிப்பில் நம்ம நாடு சிறந்து விளங்க போகுது. புது புது வாகனங்கள். இப்போ உதாரணத்தை எடுத்துட்டோமா, இப்போ ரட்டன் தாத்தா வந்து புதுசாக ஒரு நானோ காரை வந்து பழைய பேர் தான் புது வடிவமாக கொடுத்து வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி புதுவிதமான வாகனங்கள் உற்பத்தி வரப்போகுது. அது வாகனன்றா ரோட்டில் போகிற வாகனம் மட்டும் இல்லை, வாகனம், நீரில் போகிற கப்பல், ரயில், தண்டவாளங்களில் போகிற ரயில் எல்லாமே சொல்லலாம். எல்லாமே வாகனம் தானே, வாகனம் தானே, போக்குவரத்துக்கு வேண்டிய வாகனம் தானே, ஏரோப்ளேன் எல்லாமே வாகனம் தான். அந்த மாதிரி வாகனங்கள் புதுவிதமான அதில் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக அட்வான்டேஜ் மக்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரிலாம் பண்ணி அது கொண்டு வர போகிறாங்க. அது நடக்கும். இது இல்லாமல் பெண்கள் கை ஓங்கி இருக்கும். பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபட போகிறவங்களாம் நல்லா இருப்பாங்க. அவங்களுடைய குறிக்கோள் நிறைவேறும், கோரிக்கை நிறைவேறும், அவங்க ஒரு லட்சியத்தை கொண்டு போய் நிறைவேற்றுவாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியில் மகரத்தில் சுக்கிரன் வரைக்கும் பெண்களுடைய முன்னேற்றம் கண்டிப்பாக முன்னேற்றமாக அடைவாங்க. அவங்க சட்டத்துறையில் இருந்தாங்கன்னா பெண்கள் வழக்கறிஞர்களாக இருக்கவங்க, பெண் நீதிபதியாக இருக்கவங்க எல்லாமே பிரபலமாவாங்க. அவங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே கண்டிப்பாக பெருகும். அரசியல் சினிமாவில் இருக்கவங்க கூடியவங்க எல்லாமே நல்லா சேர்ந்து விளங்க போகிறாங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது மாதிரிலாம் மகராசியில் இருக்கிறவங்களுக்கு அந்த இது கிடைக்கும். அவர் பார்க்குற ராசியான கடகராசியில் பிறந்தவங்களுக்கும் அந்த பலன் உண்டு. ஏன்னா அவர் பார்வை அது விழுது இல்லையா, அதனால் நேரடி பார்வை விழுது. அப்போது கடகராசியில் பிறந்தவங்களுக்குமே நல்லா இருப்பாங்க. அரசியல், சமூகம், சினிமா இதெல்லாமே துறையில் முன்னேற்றமாவாங்க. பெரும்பாலும் சுக்கிரன் வந்து கலைத்தொழில் கொடுக்கக்கூடியவர். அப்போ சினிமாவில் இருக்கவங்க கண்டிப்பாக முன்னேற்றமாவாங்க. புதுவிதமான வாய்ப்பு கிடைக்கும், புதுவிதமான பொறுப்பு கிடைக்கும், அதில் முன்னேற்றமாவாங்க. திடீர்னு ஃபேமஸ் ஆகிடுவாங்க. ஒரு படம் தான் வெளியே வரும், அதில் ஃபேமஸ் ஆகிடுவாங்க. அப்படி தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. அந்த மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் பெண்களுக்கு தேவையான பொருட்கள் தயாரிப்பில் அவங்க சிறந்து விளங்க போகிறாங்க. அதை ஈடுபடுத்துகிறவங்க நல்ல லாபம் சம்பாதிப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். கடல் கடந்த வாணிபம் கண்டிப்பாக சிறக்கும். ஷிப்பிங் சொல்கிறோம் இல்லையா, அதில் உள்ளவங்களாம் நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. இதெல்லாமே இந்த சுக்கிர பெயர்ச்சியில் நடக்க போகுது. இது இல்லாமல் சுக்கிரனுடைய காரகத்துவம் சொன்ன மாதிரி சுக்கிரனுடைய வந்து சுக்கிரனுக்கு அதிபதி வந்து லக்ஷ்மின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த சுக்கிர பெயர்ச்சியிலலாம் நீங்கள் பொதுவாகவே வணங்கக்கூடியது மகாலட்சுமி. லக்ஷ்மி வழிபடலாம். லக்ஷ்மினா மகாலட்சுமின்ட்டு வழிபடணும் அவசியம் இல்லை. அஷ்டலட்சுமின்னு வழிபடலாம். தனலட்சுமி, தானியலட்சுமி, ஆதிலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, வித்யாலட்சுமி, சந்தானலக்ஷ்மி, இது மாதிரி எல்லா லக்ஷ்மியுமே வழிபட்டு வரலாம். கிரகலட்சுமி இப்படிலாம் சொல்லப்படுது. எல்லா விதமான வழிபாடு லட்சுமிகளை வழிபடலாம். வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வரலாம். சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்கலாம், அவங்களுக்கு உதவி பண்ணலாம். வயது முதிர்ந்த பெண்களுக்கு வந்து உதவி ஒத்தாசம் பண்ணலாம், தான தர்மம் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் கண்டிப்பாக சுக்கிரனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரனுக்கு இது மாதிரிலாம் பண்ண பிடிக்கும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அவர் வந்து சொகுசான வாழ்க்கை, ஏகபோக வாழ்க்கை வாழக்கூடியவர். அப்போது மக்களுக்கு எல்லாமே அந்த சுக்கிரன் நல்ல இடத்துலேருந்து நல்ல இடத்த பார்க்கறனால வசதி வாய்ப்புகளுக்கு பெருகும். கண்டிப்பாக சாதாரண வீட்டில் இருந்தவங்க நல்ல வீட்டுக்கு போயிடுவாங்க. இது பொது பலன் தான். நல்ல வீட்டுக்கு போயிடுவாங்க கண்டிப்பாக. அவங்க நேரங்காலம் எல்லாம் பார்த்து பொறுத்து இருக்குது. அதையும் நல்லா அமைஞ்சிச்சுன்னா புது வீட்டுக்கு போயிடுவாங்க. சில பேர் வீடு கட்டி குடி போவாங்க, வீடை வந்து வடிவமைப்பாங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் போட்டு பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் நாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு, ஏன்னா அசுரகுரு அவர். அசுரகுருன்ற போது சுக்கிரன் அவர் நல்ல இடத்துலேருந்து நல்ல இடத்த பார்க்குறார். அப்போது போர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து முடிவுக்கு வரும், சமாதானமாகப்படுவாங்க, நம்மளை கண்டு பயப்படுவாங்க, இந்தியாவுடைய திறமையை கண்டு வியப்பாங்க, எல்லா நாடுகளுமே வரவேற்பாங்க, இந்திய நாட்டை பற்றி பேசுவாங்க, இந்திய நாட்டில் பொருளாதாரம் முன்னேற்றத்துக்கு வழிவகுப்பாங்க, நிறைய உதவி ஒத்தாசெல்லாம் பண்ணுவாங்க பல நாடுகள்லாம் சேர்ந்து. இதெல்லாமே நடக்க போகுது இந்த மாதிரி காலகட்டங்கள்னு சொல்லிட்டு எல்லாமே நடக்கும். இதெல்லாம் பொது பலன் சொல்லியிருக்கேன். மக்கள் எல்லாமே இதை கேட்டு நடக்கணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி பலன் கவனமாக கேட்டு நடந்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லக்கூடிய பலன்களை கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். இது வந்து பொது பலன் தான். உங்களுக்கு தனியாக ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய ஆலோசனைன்னு போட்டு என்னுடைய நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் வந்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வரலாம், எனக்கு ஃபோன் பண்ணி பேசலாம். நான் பிஸியாக இருந்தேன்னா வாட்ஸ்அப்பில் வந்து என்ன ரிஜிஸ்டர் பண்ணலாம். அப்போ வந்து நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்லுவேன் ஆன்லைனில். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நாளும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி இப்போது 12 ராசிக்குள்ளான பலன்களை பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா 9ஆம் இடத்துல இருக்கார். 9ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போது அதனால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது அதுதான் இப்போ சொல்ல விரிவாக சொல்ல போகிறேன். பொதுவாகவே 9ஆம் இடத்துல எந்த ஒரு கிரகம் வந்தாலுமே நல்லது தான் செய்யும். அது திரிகோணஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுது ஜோதிடத்தில். 1 5 9. அப்போது 9ஆம் இடம்ன்றது திரிகோணஸ்தானம். அந்த இடத்துல வந்து சுக்கிரன் அமைந்திருக்கனாலையும் நட்பு வீடாக இருக்கிறனாலையும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதுக்கு மேலே நல்லது செய்வார். என்ன வகையான நல்லதுன்னு கேட்டிங்கனாக்கா பாக்கியஸ்தானம். 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம் சொல்லப்படுது. உங்களுக்கு இது வரைக்கும் வரக்கூடாமல் இருந்த விஷயங்கள்லாம் வரும். தடைப்பட்ட விஷயங்கள், தாமதமான விஷயங்கள் எல்லாமே கைக்கு வந்து சேர்ந்துடும். கொடுக்கல் வாங்கலாம் சீரடையும், வரக்கூடிய பொருள் வந்து சேரும், தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. இது வாங்கினோம் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுன்னு இருப்பீங்க, அதெல்லாம் வாங்கிடுவீங்க. இந்த வாகனத்தில் போகணுன்னு ஆசைப்பட்டுருப்பீங்க, அப்போது வாகனம் வாங்கி சந்தோஷப்படுவீங்க. எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கும். அதுக்கு தான் அந்த மாதிரி சொல்லியிருக்கேன். அப்போது 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். இது இல்லாமல் 9ஆம் இடம்ன்றது தேவதாஸ்தானம்னு சொல்லப்படுது. தேவதாஸ்தானன்ற போது அந்த ஸ்தானாதிபதியுடைய கிரகத்துக்கு உண்டான சனி பகவான். அப்போது அவருடைய அதிதேவதை யார் சொன்னால் காலபைரவர், ஈஸ்வரன், பெருமாள், ஆஞ்சநேயர், விநாயகர் இப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கு. அவங்களாம் வழிபட்டு வரலாம். அது இல்லாமல் அந்த 9ல் சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கனால சுக்கிரனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய மகாலட்சுமி வழங்கலாம். அஷ்டலட்சுமி வழிபாட்டிலையும் ஈடுபட்டு வரலாம். லக்ஷ்மி பூஜை பண்ணலாம் வீட்டில். தொடர்ந்து கோயில் வெள்ளிக்கிழமை கோயில் போயிட்டு வரலாம் அந்த சுக்கிர பயிற்சி நடைபெற இருக்கிற வரைக்கும். அது இல்லாமல் முருகப்பெருமான், வள்ளி தேவன் கூடிய முருகப்பெருமானை வணங்கிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ண பண்ண உங்களுக்கு நல்ல பிரச்சனைகள் தீரும், சுமூகமாக இருக்கும் எல்லாமே. இல்லைன்னா பிரச்சனை வந்தாலும் அது சமாதானமாகிடும், சரியாயிடும். அது நம்மளுக்கு வேணும். அப்போ அது மாதிரி நடக்கும். இது இல்லாமல் 9ஆம் இடம்ன்றது தந்தையார் ஸ்தானம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தந்தைக்கு உண்டான உங்களுக்கு உதவி ஒத்தாசை கிடைக்கும். தந்தை வழி உறவுலேருந்து உதவி ஒத்தாசை கிடைக்கும். தந்தையாருடைய பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தாக்கா அது இப்போல்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சுக்கிரன் நல்லது தான் செய்வார். சுக்கிரன் சுபகிரகம். அப்போது சுக்கிரன் 9ல் இருக்கும்போது நல்லபடியாக நல்ல வாழ்க்கை தானே அமையும்னு சொல்லியிருக்கேன். அப்போ நல்ல வாழ்க்கை அமையணும்னா உங்களுக்கு வரக்கூடாத தொகை, ரொம்ப நாளாக பிரச்சனை இருந்திருக்கும் பூர்வீக சொத்தில், அது வந்துச்சுன்னா உங்களுக்கு சந்தோஷமாக தானே இருக்கும். எல்லாமே அனுபவிச்சிருவீங்களே. அந்த சொத்து வந்துச்சுனாலே அதில் வீடு கட்டிப்பீங்க, அது விற்று பணம் சம்பாதிச்சு அது மூலிமா எல்லாம் தேவையானதெல்லாம் செஞ்சுப்பீங்க. அதுதானே மனிதனுக்கு தேவையான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதெல்லாமே நடக்கும். இதெல்லாமே சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய விஷயமா சொல்லப்பட்டிருக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு. ரெண்டாவது சுக்கிரனுடைய உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் தான். அதனால தான் இவ்வளோ நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா ராசிக்குரியவர், உங்கள் ராசிக்குரியவரே சுக்கிரன் தான். அப்போ உங்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்வார். இருந்தாலும் அவர் பார்க்குற இடம் பார்க்கும்போது மூணாம் இடம் பார்க்கும்பொழுது தைரியம், தன்னம்பிக்கை, வெற்றி கொடுக்கறது இதெல்லாம் செய்வார். வெற்றி கொடுப்பார். ஒரு விஷயத்தில் ஈடுபட்டு அதில் சக்ஸஸ் ஆவீங்க. உடன்பிறப்பு சம்மந்தப்பட்டதில் இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடமா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தம்பி தங்கச்சி மூலிமா அவங்க மூலிமா உங்களுக்கு உதவி கிடைக்கும், உங்கள் மூலிமா அவங்களுக்கு உதவி கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பர அந்யோன்யம் நிலவும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் வாகனக்காரன் இருக்கிறனாலையும் மூணாம் இடத்தை அவர் பார்க்கறனாலையும் அதில் செவ்வாய் இருக்கிறனாலையும் சிறு சிறு விபத்துகள், ப்ளஸ்ன்னு சொல்லுவோம் மைனஸ்ன்னு சொல்லி தான் நான், சிறு சிறு விபத்துகள் ஏற்படும். பெருசாக ஒன்றும் ஆகாது. என்னோடய சுக்கிரனை பார்வை பண்ணுறதுனால சுக்கிரன் வந்து சஞ்சீவனி மந்திரத்தை கற்றுக்கிட்டவர். எல்லாருக்குமே வந்து ஆயுள் அதிகரிக்க செய்யக்கூடிய இதுவாக விளங்குனவர் அவர். அதனால் அவர் வந்து காப்பாற்று தான் கொடுப்பார் எல்லாரையுமே. இருந்தாலும் செவ்வாய் இருக்கிறனால அவர் வந்து ரத்தத்துக்கு உரியவர். இந்த மாதிரி அடித்தடி படுறது, விபத்து ஏற்படுறது எல்லாமே செவ்வாய் தான் காரணமாக இருப்பார். இந்த செவ்வாய் பார்க்கறனால சிறு சிறு அடி விபத்துகள் மூணாம் இடத்துல இருக்கிறனால நடக்க வாய்ப்பு இருக்குது பிரயாணத்து மூலிமா. அது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் ரிஷபராசிக்காரங்க. அது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம்னு பார்க்கும்போது பெண்களுக்கு நிறைய அன்னதானம் பண்ணலாம், உடை தானம் பண்ணலாம். இப்போ நிறைய வசதி இருந்தால் வச்சுங்களேன், சாப்பாடு போட்டு துணிமணி எடுத்து கொடுத்து அனுப்பலாம். இந்த மாதிரிலாம் பண்ணலாம். இதெல்லாம் பெரிய மனுஷங்கள்லாம் சொல்லுவாங்க, பண்ணியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. பெரிய பெரிய அரசியல்வாதிகள், சினிமாக்காரங்க எல்லாமே பண்ணியிருக்காங்க. அது மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் இந்த மூணாம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வாழ்க்கையில் திருப்புமுனை நடக்கும். அது நடக்கும், அது திடீர்னு நடக்கும். அது வந்து எதிர்பாராமல் நடக்கக்கூடிய ஒரு அம்சமாக விளங்க போகுது ரிஷபராசிக்காரங்களுக்கு.
இருந்தாலும் அந்த ராசியில் உங்களுக்கு குரு இருந்து அந்த சுக்கிரனையும் பார்க்குறார். சுக்கிரன் குரு வந்து 9ஆம் பார்வையாக சுக்கிரனையும் பார்க்குறார். அப்போது சுக்கிரனை குரு பார்க்கனாலையும் சில சில நேரங்களில் வேண்டத்தகாத விஷயங்களில் ஈடுபடுவீங்க. சில விஷயங்கள் கொஞ்சம் பிரேக்கப் ஆகி அப்புறம் நடந்துடும், கண்டிப்பாக நடந்துடும். முடியும் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நடந்துடும். சிறு சிறு பிரச்சனை வந்து போகும், அவ்வளோதான். அதனால் குரு பார்க்கக்கூடாது. சுக்கிரன் பார்க்கல, ஆனால் குரு பார்க்குறார். அதனால் ஏன்னா சுக்கிரன் கொடுக்கறத குரு தடுப்பார், குரு கொடுப்பதை சுக்கிரன் தடுப்பார். இது எப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலோ, குருவும் சுக்கிரனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டாலோ தடைகள் தாமதங்கள் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு நடக்கும். இது ஆராய்ச்சி பூர்வமான அனுபவபூர்வமான உண்மை. அந்த வகையில் தான் அந்த குரு மட்டும் பார்க்குறனாலேயே அது கொஞ்சம் அந்த மாதிரி பிரச்சனை வரும். அது மாதிரி நீங்கள் அதை சமாளிச்சுக்கலாம். அதுக்கு தான் அந்த சுக்கிர வழிபாடு வச்சுக்கலாம். சுக்கிரன் வழிபடலாம். வெள்ளிக்கிழமையில் மொச்சை வைத்து 6 விளக்கு நெய் தீபம் போட்டு சுக்கிரனுக்கு வழிபட்டு வரலாம். அவருக்கு வந்து ஜாதி மல்லிப்பூ ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஜாதி மல்லியில் கட்டின பூ போடலாம். முல்லை வெண்மையான நிறக்கள் பூக்கள் அது மாதிரி போடலாம். வாசனை மல்லி இது மாதிரிலாம் போடலாம். சுக்கிரனுடைய அம்சமான மகாலட்சுமி வழிபடலாம். வள்ளியுடைய அம்சமாக இருக்கனால முருகனுடைய சேர்ந்த வள்ளி தேவான சமாதான முருகனை வழிபடலாம். இது மாதிரிலாம் வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணுறது நல்லாயிருக்கும். தான தர்மம் பண்ணிட்டு வாங்க, இந்த இறைப்பறைகளும் பண்ணிட்டு வாங்க. அதனால் இந்த சுக்கிரன் 9ஆம் இடத்துல 3ஆம் இடத்தை பார்க்கறனால இந்த பலன்கள் சொல்லியிருக்கேன். இந்த கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டம் தான் இருப்பார். அதுக்குண்டான பலன் தான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். அது கவனமாக கேட்டு நடந்துட்டிங்கன்னா நல்ல திடீர் அதிர்ஷ்டத்தை கூட கொடுப்பார். சுக்கிரன் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அது வந்து சேரும் உங்களுக்கு. அதனால் குரு வந்து சுபகிரகமாக இருக்கனால அவருடைய பார்வை படுறனால சுக்கிரன் நல்லது கெட்டது செய்ய மாட்டார், நல்லது மட்டும்தான் செய்வார். அதை நீங்கள் தைரியமாக அதில் ஈடுபடலாம். ஆனால் நீங்கள் நன்மை தான் செய்யணும். நீங்கள் நல்ல விஷயம் செஞ்சால் தான் உங்களுக்கு நன்மை நடக்கும். நல்லது செய்தால் நல்லது நடக்கும். இதை மட்டும் நீங்கள் கடைப்பிடிக்கணும். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி பலன் நல்லா தான் இருக்க போகுது. அந்த பார்வை பலனும் இடத்து பலனுமே நல்லா தான் இருக்குது உங்களுக்கு. நிறைய பயணங்கள் உங்களுக்கு ஏற்படும். பயணங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அது மூலிமா நல்ல பலன்கள் கிடைக்கும். புதுவிதமான நட்புறவுகள்லாம் கிடைக்க போகுது. அது இல்லாமல் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய செல்வந்தராக இருக்கக்கூடிய பெண்மணியாக இருக்கலாம். அவங்க வந்து தொடர்பு கிடைச்சி அவங்க மூலிமா ஒரு நன்மை நடக்கும். அவங்க மூலிமா அவங்களுக்கு ஒரு உதவி கிடச்சிருக்கும். அது இப்போ அவங்க பதிலுக்கு அதை செஞ்சு நல்லது செய்வாங்க. அவங்க நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. அது மாதிரிலாம் நடக்கும். இது மாதிரி நிறைய வாழ்க்கையில் பேருக்கு நடந்திருக்கு. அதனால தான் அது மாதிரி சொல்லிட்டு வரேன். அது உங்களுக்கு நடக்க போகுது இப்போது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு. நீங்கள் பிடிவாத குணத்தையும் கொஞ்சம் கோபத்தையும் முன் கோபத்தையும் கொஞ்சம் விட்டுடணும். இது மாதிரி விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுடைய ராசியாதிபதியான சுக்கிரனுடைய காலகட்டங்கள் கண்டிப்பாக நன்மை தான் செய்யும். அது இல்லாமல் போட்டி பொறாமை தவிர்த்துடணும். ஒரு போட்டின்னு வரும்போது உங்களை திறமையை மட்டும் வெளிப்படுத்தலாம். அவங்க ஜெயிக்கக்கூடாது, அவங்க அதான் பொறாமைன்றது. அவங்களோடு சேர்ந்து போட்டி போடுறது நல்லது. ஆனால் பொறாமை, அவங்க ஜெயிக்கக்கூடாது, நம்ம தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறது பொறாமை. அப்போ அது மாதிரி நினைக்கக்கூடாது. நம்ம போட்டி போடலாம் அப்படின்னு தான் தைரியத்தோடு நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.